அனைவருக்கும் வணக்கம். இது மே மாதம். இந்த மாதத்தில் தான் பல பேர் கொல்லப்பட்டார்கள். ஒருத்தர் இருவர் இல்லை, பல போராளிகள் கொல்லப்பட்டார்கள். இன்னொன்று என்னன்னா, பல அப்பாவிகள் லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டதும் இந்த மே மாதத்தில். சிறு பிள்ளைகள், முதியவர்கள் மனிதாபிமான முறையில் கொல்லப்பட்ட மாதம் மே மாதம். இந்த மாதத்தை உண்மையான உணர்வுள்ள தமிழர்கள் யாருமே மறக்க மாட்டாங்கன்றதான் உண்மை. ஆனால் இந்த மே மாதத்தை தன்னுடைய வாழ்வியலுக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக சில பேர் பயன்படுத்துகிறாங்கன்றதும் நான் கண்ணார பார்த்துருக்கேன். இந்த உலகம் முழுக்க நான் பயணித்து பார்த்துக்கிறேன். வெறும் ஒரு 5 விழுக்காடு இன்னும் உயிர் மூச்சா தமிழினத்தையும் அந்த மொழியும் கலாச்சாரத்தையும் பேணுறவங்க உண்மையாக இந்த மே மாதத்தை ஒரு துக்கமான, ஒரு துயரமான கண்ணீரோட பார்க்குறாங்கன்றதான் உண்மை. அந்த வழியில தான் நாங்களும் பார்க்குறோம். இதில் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மே மாதம் உலகத்தில் தமிழினத்தில் மறக்க முடியாத நாள். அந்த நாளை மறக்கடிக்கிறதுக்காக, மழுங்கடிக்கிறதுக்காக எல்லாரும் எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கிறாங்கன்றது உண்மை. அதாவது தமிழனை தாண்டி வேற எல்லாரும் செய்கிறாங்கன்றது யதார்த்தமான விஷயம், செய்வாங்கன்றது உண்மையான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு இது மேலே அக்கறை கிடையாது. ஆனால் தமிழினத்திலேயே 95 விழுக்காடுக்கும் மேலே இருக்கிற மக்கள் இந்த நாளையும் இந்த மாதத்தையும் மறக்கடிக்கிறதுக்கான வேலையை செய்துங்கிறாங்கன்றது உண்மை. பல பேர் தன்னுடைய வாழ்வியலை மேம்படுத்துறதுக்கும் இயக்கத்துடைய காசை திருடி சாப்பிட்டுங்கிறதுக்காகவும் அவங்க செய்துங்கிறாங்க தான் உண்மை. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி மே 18 இறுதி யுத்தம் முடிந்தனால உலகத்தில் யாராலையும் மறக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக இந்த பதிவை போடுறேன். ஏன்னா நான் பார்த்தபடி மே மாதம் கனடாவில் 3.5 லட்சம் மக்கள் தெருவில் நின்னதை நான் பார்த்துக்கிறேன். பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மக்கள் வரைக்கும் திரண்டதை பார்த்துக்கிறேன். அதே மாதிரி வெவ்வேறு நாட்டில் லண்டனில் ஒரு 2.5 லட்சம் மக்களுக்கு மேலே திரண்டதை பார்த்துக்கிறேன் மே மாதம். அதாவது 2009 ஜனவரியிலேருந்து மே மாதம் வரைக்கும் மக்கள் வந்து தெருவில் நின்று அந்த போரை நிறுத்துறதுக்காக கண்ணீரோட போராடி வேண்டி எல்லா தியாகங்களையும் செய்தாங்க. ஆனால் அவங்களுடைய தியாகங்கள்லாம் வீணடிக்கப்பட்டது. அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய காசு கூட வீணடிக்கப்பட்டது. அதெல்லாம் இன்னைக்கு மதிக்கப்படலை. தமிழ்நாட்டில் ஒரு சிலர் மட்டும் இதை வச்சு வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க, அரசியல் பண்ணியிருக்கிறாங்க, இதை மழுங்கடிக்க செய்திருக்கிறாங்கன்றதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மே மாதத்தில் இந்த பதிவை போடணுன்றது என்னுடைய அவசியம். ஏன்னா என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் இந்த பதிவை போடுவேன், இதை பற்றி பேசுவேன், இதை பற்றி திரைப்படமாக எடுப்பேன். இந்த கருத்துக்களை மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்காக உயிருள்ள வரைக்கும் நான் போராடுவேன், உறுதியாக இருப்பேன்றது தான் உண்மை. 18/5/2009 இளையராஜா இசையமைத்து நான் எடுக்கப்பட்ட அந்த படத்தை வெளியிடுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். அந்த முயற்சிக்கு நீங்கள்லாம் ஆதரவு வழங்கணும்னு இந்த சமயத்தில் வேண்டி கேட்டுக்கிறேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பரு 9448061556, 9886607934. யாருக்காவது எந்த நாட்டிலையாவது இந்த படத்தை நீங்கள் வெளியிடணும்னு விருப்பப்பட்டால் இந்த படத்தை நான் இலவசமாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
இந்த படத்தை நீங்கள் வெளியிடலாம். இந்த படத்தில் நீங்கள் டிக்கெட்டு விற்று காசு கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. உங்கள் செலவினங்களையும் மீட்டெடுக்கலான்றதையும் இந்த சமயத்தில் தெரிவிச்சுக்கிறேன். யார் வேணும்னாலும் 59 நாட்டில் இருக்கிற ஈழத்தமிழர்களாகட்டும் உண்மையான தமிழர்களாகட்டும் என்னை தொடர்பு கொள்ளணுன்றதை வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.